பொன்சருக்கு தேவையான சகல டாக்குமெண்ட்ஸும் உடனே ஒரு ஆள் சிபி மூலமே எடுக்கக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு.
இப்போ உங்களோட வயசு எத்தனை வயசு?
இப்போ India வில் இருபத்தி ரெண்டு வயசு.
இருபத்தி ரெண்டு வயசு. இப்போ விருந்து நடக்குது.
அது நாங்க எதிர்பார்க்கல. இப்ப தாய்லாந்துல இப்படி அரேஞ்ச் பண்ண முடியும்னு எதிர்பார்க்கல.
என்னன்னு சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வேல்யூட்டான ஒரு டாக்குமெண்ட் அறிவினம்.
வணக்கம் ராவலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை ரோட்டுக்கு தான் வந்துருக்கிறோம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் ஒரு திறப்பு விழாவுக்கு வந்திருக்கோம்.
பாத்
அதுவும் வந்து விசிட் எக்ஸல்ன்ற யாழ்ப்பாணத்தில் கிளை வந்து இன்றைக்கு திறக்கினோம். மிக முக்கியமாக சொல்லி ஆகணுமெண்டா விசிட் எக்ஸல்ன்றா என்னடா, நாங்கள் ஏற்கனவே தாய்லாந்து போயிருந்தோம். தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா எங்களோட சுற்றுப்பயணத்துக்கு எல்லாமே ஒழுங்கமைச்சு தந்தது விசிட் எக்ஸல் தான். அதே மாதிரி நீங்கள் வெளிநாட்டில் வந்து திருமணம் செய்ய போறீங்களா இருந்தால் travel டாக்குமெண்ட்ல திருமணம் செய்து கொள்ளலாம்.
ம் அதாவது
என்ன?
ம் அதாவது வந்து கார்டு கிடைக்காதாக்கள் வந்து travel டாக்குமெண்ட் மூலம் திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து இருக்குது.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசாக்களும் செய்து கொடுக்கணும் நிறைய நாடுகளுக்கு.
ம் ஓ எல்லா நாட்டுக்கான நிறைய நாட்டுக்கான டூரிஸ்ட் விசாக்கள் செய்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் செய்ய போகிறீங்களா இருந்தால் இங்கே வந்து பதிவு செய்து நீங்கள் டூரிஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இருக்க போது.
அப்படியே வந்து திறப்பு விழாவையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த விசிட் எக்ஸல் அலுவலகம் எங்கே திறக்கணும்னா யாழ்ப்பாணத்தில் சுண்டுக்குழியில் பார்த்தீங்கன்னா கொழும்புத்துறை வீதி யாழ்ப்பாணம். முக்கியமாக சொல்லி வேணும், விஜயா பேலஸுக்கு வந்து பக்கத்தில் வந்து ஓப்பன் பண்ணினா மிக பிரம்மாண்டமான திறப்பு விழா தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இந்த கட்டிடத்தில் ஓப்பனிங் நடக்குது. பாருங்கள், visit Excel travel and tours உண்டு. இதில் முக்கியமாக விசா, அதே மாதிரி ஹோட்டல், ஃப்ளைட் புக்கிங்கள் எல்லாமே நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சேவைகள் இன்றைய தினம் நமது யாழ் மண்ணில் ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கிறது. இன்றைய திறப்பு விழாவில் சமயம் சார்ந்த வழிபாடுகளை தொடர்ந்து விசிட் எக்ஸல் டிராவல்ஸ் டூரினுடைய உரிமையாளர் திவி அவர்களினால் நாடாவட்டி உத்தியோகபூர்வமாக அலுவலகத்தினை திறந்து வைக்கின்ற வைபவம் இன்னும் சில நிமிடங்களில் ஆரம்பமாக இருக்கின்றது. சிபி அவர்களினால் Visit Excel Travels and Tours நிறுவனம் உத்தியோகபூர்வமாக நாடாவட்டி அங்கே திறந்து வைக்கப்படுகின்றது. இங்கே ஒரு பலத்த கரகோஷத்தின் மத்தியிலே அந்த திறப்பு விழாவினை நாம் இங்கே கொண்டாடலாம். இன்றைய தினம் திறப்பு விழா கண்டிருக்கும் விசிட் எக்ஸல்
பார்த்தீங்கன்னா திறப்பு விழா முடிஞ்சது. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ விருந்து நடக்குது.
பார்த்தீங்கன்னா பல வகையான கறிகள், சோறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது கத்தரிக்காய் கறி, பருப்பு, வெங்காய சம்மல், கோழி இறைச்சி, அடுத்தது பைத்தங்காய்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் எங்கே வெட்டிங் செய்த நீங்கள்?
தாய்லாந்துல.
தாய்லாந்தில். ஓகே. உங்களோட கணவர் எங்க?
America.
America. Okay. But travel டாக்குமெண்ட்டில் wedding செய்திருக்கிறீங்க. என்ன மாதிரி இருந்துச்சு அங்கே வெட்டிங் செய்கிறத பொறுத்தவரை?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஓ.
அவதான் ஃபுல்லாக அரேஞ்ச்மெண்ட் செஞ்சது.
ஓ,
சர்வீஸ் எப்படி இருந்தாரு?
சர்வீஸ் எப்படி இருந்தது?
சூப்பரா.
நல்லா இருந்துச்சு. அப்போ எல்லாரும் நீங்கள் அங்கே தான் வெட்டிங் செய்த நீங்கள் தாய்லாந்தில்?
தாய்லாந்து ஃப்ரெண்ட், என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு சொல்லி தெரியும்.
ஓகே.
அவங்க போய் அங்கே வேறு யாரோ பிடிச்சி சரி வரையிலேன்னு சொல்லி இப்போ இந்த இவர்கிட்ட போய் தான் அவைக்கு ஒன் வீக்கில் ப்ரோசஸ் ஃபுல்லாக நடந்ததுண்டு அவங்க சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும்.
ஆ
உங்களுக்கு ஸ்லோவாக அங்கே போய் வெட்டிங் செய்யக்கூடிய மாதிரி இருந்தாரு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோட்டல் புக்கிங்லேருந்து சகல மிஞ்ச ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அங்கே போய் முடிச்சிட்டு எல்லாம் அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து முடிய மட்டுக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சிபி இந்த பொறுப்பு ஃபுல்லாக செய்து முடிச்சது.
அருமை அற்புதமான ஒரு பாடல். பிரான்சில் இருக்கும் தன்னுடைய அன்பு கணவர் அவரை நினைத்து அழகாக
உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை சார்.
ஓ, ஃபுல் சர்டிஃபிகேட்.
அந்த பாடலை.
வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்லபடியாக விசிட் எக்ஸல் யாழ்ப்பாண கிளை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதை விசிட் எக்ஸலை பற்றி உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்கள். உங்களை உங்களோட அறிமுகத்தையும் சொல்லுங்கள்.
ஸோ ஓகே,
ம்
நாங்கள் வந்து முதல் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து டிஏஜ் டிஏஜ் பேர்.
டிஎச் ஏஜென்ட். ம்
ஸோ அதில் நீங்கள் ஆல்ரெடி மேபி வந்து எக்ஸ்பீரியன்ஸ், ஐ மீன் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும், நீங்கள் ஆல்ரெடி அங்கே வந்திருக்கீங்க.
நாங்கள் ஏற்கனவே வந்திருந்தோம். நாங்கள் ஏற்கனவே தாய்லாந்துக்கு டிஹெச் ஏஜென்ட் மூலம் தான் நாங்கள் சுற்றுலா வந்து மேற்கொண்டிருந்தோம்.
யா
அதே மாதிரி அங்கே travel டாக்குமெண்ட்லேயும் பல திருமணங்கள் நடந்துருந்துச்சு. என்ன ம்
ஆ சரி, யா. ஸோ அந்த டைம் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ பேசிக்காக தொடங்கினாங்க, இந்த வெட்டிங்கை செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஹெல்ப் மாதிரி தொடங்கினாங்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு அண்ணா வந்த இடத்துல அவர் சொன்னார் வந்து இப்படி இப்படி எங்களுக்கு கணக்கு பேர் இருக்காங்க, நீங்களும் நீங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க.
ம்
ஸோ என்ன செய்யுங்கன்னா நீங்கள் ஒரு கொஞ்சம் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுங்க அவைகளுக்கு, அவைகள் பே பண்ண வேணும்.
ம் ம் ம்
ஏன்னா அவைகளுக்கும் வேறு ஆப்ஷனல் இல்லை. ஸோ அவைகளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஏர்ன் பண்ண மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் இந்த டிஹெச் ஏஜென்ட் ஸ்டார்ட் பண்ணது.
ம் ம் ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஸோ ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, லைக் சும்மா ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி செஞ்சு கொண்டு வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆட்கள் உள்ளுக்கு வர வழிக்கிட்ட நாங்கள் அதை கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி அதை லீகலாக செய்ய வழிக்கிட்டு ஸோ ப்ராப்பராக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அதை ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக இப்போ செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம் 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 செஞ்சு கொண்டுக்கிறீங்க.
யா,
ஓகே. முதல் travel டாக்குமெண்ட்டில் வெட்டிங் விழாலாம் செய்து கொடுத்துறீங்க, அப்படி தானே?
travel டாக்குமெண்ட்டில் செஞ்சு கொடுத்தேன்.
travel travel டாக்குமெண்ட்டில் அந்த travel டாக்குமெண்ட்டை பற்றி கொஞ்சம் விளக்கத்தை சொல்லுங்கள்.
Yeah,
ஏன்னா பல பேருக்கு வந்து travel டாக்குமெண்ட்டாலே என்னன்ற ஒரு தெளிவில்லாமல் இருக்கும்.
okay
அதனால
ஓகே. ஸோ travel டாக்குமெண்ட்டாக வந்து என்னென்னா, இப்போ ஒரு நாட்டுக்கு அவையில் புலம்பெயர்ந்து போய் சொந்த நாட்டு பாஸ்போர்ட் எடுக்க முடியும்.
ம் ம்
இப்போ srilanka பாஸ்போர்ட் அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து சில ரீசன்கள் கேட்பினோம்.
ம் ம்
இப்போ அதாவது வந்து ஏன் இப்போ நீங்கள் srilanka பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுற பண்ண முடியாட்டி மட்டும்தான் travel டாக்குமெண்ட் நீங்கள் எடுக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் அந்த travel டாக்குமெண்ட் கொடுக்கணும். இப்போ ஆஸ் அ ரிஃப்யூஜியாக நீங்கள் ஒரு நாட்டில் போய் குடியேறி இருக்கீங்கன்னா அவைகள் வந்து உங்களுக்கு உங்களால் srilanka பாஸ்போர்ட் எடுக்க முடியாத தருமை நிலத்தில் நேரத்தில் அவைகள் வந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு travel டாக்குமெண்ட் சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வேல்யூட்டான ஒரு டாக்குமெண்ட் தருவினம்.
ம் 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 போயிட்டு வரல.
சொந்த நாட்டை தவிர நீங்கள் வேறு நாட்டுக்கு போயிட்டு வரலாம். யா
அந்த அந்த நேரத்தில் நான் வேறு நாட்டில், இலங்கையில் வந்து வேறு நாட்டில் போய் க திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ அது திருமணத்துக்காண்டி அந்த travel டாக்குமெண்ட் கொடுக்குறதில்ல.
ஓகே. ம்
அதாவது வந்து நீங்கள் இந்த travel டாக்குமெண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு டூரோ இல்லாட்டி என்ன மாதிரி நீங்கள் என்ன மாதிரி யூஸுக்கான யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
பட் ஆனால் மோஸ்ட்லி வந்து எங்களால் என்ன செய்ய வேண்டும், அதை வச்சு travel டாக்குமெண்ட்டை வச்சு இப்போ வெட்டிங்குகள் அது ரெண்டு சொல்லி வாரவே அது அதை வச்சு நாங்கள் செஞ்சு கொடுக்குற டாக்குமெண்ட்டும் அவைகளுக்கு அந்த ஈஸியாக அதெல்லாம் இருக்கிறது.
ம் சரி. ம் இருக்கும். ஓகே. அதனால் வந்து இப்போ தாய்லாந்தில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த திருமணங்களை செய்து கொடுக்குறீங்க.
ஓ
ஓகே. இது எவ்வளவு காலமாக இப்போ நீங்கள் செய்து கொடுக்குறீங்க? எத்தனை திருமணத்துக்கு கிட்ட நீங்கள் செய்து கொடுத்துக்கிறீங்க?
நாங்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இதை செஞ்சு கொண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு லைக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
செஞ்சு கொடுக்குறீங்க.
பட் ஆனால் ஒரு லீகலாக கொண்டு சப்போர்ட்டாக செஞ்சு கொண்டது.
ஆ ரெஜிஸ்டர் பண்ணாமல் ச சப்போர்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து
அதுக்கப்புறம் பிஸ்னஸாக தொடங்கின அப்புறம் அதை ரிஜிஸ்டர் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ரன் பண்ணிங்க.
அப்படி பார்த்தா இப்போ கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கிட்ட ஆகுது.
ஓகே.
ஆனால் நூற்றி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்யாணத்துக்கிட்ட இப்போ செஞ்சுருக்கோம்,
ஆ நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்யாணத்துக்கிட்ட திருமணம் செய்து கொடுத்துக்கிறீங்க.
திருமணம் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆ
டோட்டல் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லா கணக்கும் சேர்த்து.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ தூரம் போகிறதில்ல. இப்போ ரீசெண்டாக இப்போ நாலாம் மாதம் வந்தது வந்து கிட்டத்தட்ட பத்து வெட்டிங் ஒரு ஒரு மாதம், இந்த நாலாம் மாதம்
ம் பத்து வெட்டிங் இந்த நாலாம் மாதம். இப்போ நாங்கள் அந்த பார்த்தீங்கன்னா தாய்லாந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த நேரத்தில் பல பேக்கேஜஸ் எல்லாம் செய்திருந்தோம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தோம்.
வேறு பேக்கேஜ்
ஆனால் அது வந்து பூகம்பம் காரணமாக நாங்கள் போக முடியலை.
எல்லாம்
ஆனால் திருமணங்களும் அதே மாதிரி அந்த ட்ரிப்பில் போய் வந்த வேணாம் நிறைய பேர்.
போய் வந்தவையா. ஸோ அவைகளும் லைக் ட்ரிப்ளும் சில பேர் வந்தவை, பன்னெண்டு பேர் வந்தவை.
ம் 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 ம்
அவைண்ட அவைண்ட ரிவ்யூவும் வந்து எங்கள் அவையில் ஸ்டார்ட்டில் எதிர்பார்த்தது வேறு, அவைகளுக்கு கிடைச்சது வேறு. பட் ஆனால் அவையில் எங்களுக்கு கடைசியில் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு போனது வந்து வேறு மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ம்
லைக் ஸ்டார்ட்டில் அவையில் கொஞ்சம் அது பிரச்சனை யோசனை வந்துருப்பினும் டென்ஷன், travel டென்ஷன்.
யோசனையோட வந்திருப்பினா. ஓகே. ம் ம்
முதல் நாள் கொஞ்சம் அரகணமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கடைசியாக போக எல்லாரும் சம்மர் ரிவ்யூ தாங்களே வாட்ஸ்அப்பில் எல்லாம் வீடியோ தாங்களே வீடியோ ஃபோட்டோ எடுத்து தாங்களே அனுப்பினோம்.
ம் சந்தோஷமாக போயிடணும். ஓகே.
அனுப்பிட்டு மிஸ் பண்ணுறோம். அடுத்த ட்ரிப்பை மலேசியா போகிறதுக்கு கேட்டுக்கொண்டிருக்கணும் இப்போ.
ஆ ஓகே. இப்போ விசிட் எக்ஸல்ல இப்போ இலங்கையில் இப்போ இந்த கிளையில திறந்துருக்கிறீங்க, யாழ்ப்பாணத்தில் வந்து திறந்துருக்கிறீங்க.
ஓ
இதுல இருந்து என்னென்ன சேவைகளை வழங்க போறீங்க இந்த விசிட் எக்ஸல் மூலம்?
ஓகே. ஸோ நாங்கள் வந்து இப்போ என்னென்ன செய்ய போகிறோம்னா விசா சர்வீஸை கொடுக்குறோம்.
எந்தெந்த நாடுகளுக்கு விசா சர்வீஸ்களை வந்து கொடுக்குறீங்க?
இப்போ மோஸ்ட்லி வந்து ஏஷியா நாடுக்கு வந்து உங்களோட டாக்குமெண்ட்டுகள் சரியாக இருக்கிற நிலைமையில நாங்கள் அதுக்கான சர்வீஸை கொடுக்குறோம்.
ம் சர்வீஸ் கொடுக்க போறீங்க,
அதுவும் இப்போ மேக் ஷுவர் பண்ணுவோம், எங்களால் வெளியால் போகிற ரேட்டை விட எங்களால் எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் குறைச்சி கொடுப்போம் வந்து.
குறைச்சி கொடுப்பீங்க.
ஸோ ஏண்டா எங்களுக்கு எங்கிட்ட வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the நாட்டில் எங்கிட்ட ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
ம்
லைக் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எனக்கு நாலு நாட்டில் இப்போ என் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
ம் ஓகே.
ஸோ தாய்லாண்ட், பாலி, அதுக்கப்புறம் மலேசியா, சிங்கப்பூர், இந்த நாலு நாட்டிலுமே வந்து இப்போ ஓன் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ எனக்கு இந்த விசா காசு அதில் ம்
ம்
வர்றது விருப்பம் இல்லை.
ம்
ஸோ நான் என்னால் அங்கே ஏர்ன் பண்ணிக்க முடியும் அந்த டிரான்ஸ்போர்ட்டை கொடுத்து.
ம் ஓகே
ஸோ அதனால் என்னால் குறைஞ்ச ரேட்டுக்கு எடுத்து முடி கொடுக்க முடியும்னா நான் கொடுத்துட்டு என்னோடய டிரான்ஸ்போர்ட்டை நான் ரன் பண்ணிக்குவேன்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறபடியாக விசா அதுகளுக்கெல்லாம் குறைய பேமெண்ட்டை கொடுக்கலாம்னு யோசிக்கிறீங்க.
யா யா
எப்படின்னா உங்களோட அந்த டிரான்ஸ்போர்ட்டில் அது நார்மலாக வர்ற ஒரு காசு வேற போகுது, அப்போ அதனால் சர்வீஸை கொடுக்கலாம்னு யோசிக்கிறீங்க.
யா எனக்கு நார்மலாக வர்றதே காணும். யா
அப்படி அப்போ இப்போ வேறு நாடுகளுக்கு என்ன மாதிரியான டூரிஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாம் வந்து கொடுக்குறீங்க?
யா இப்போ நாங்கள் ஓப்பன் பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருக்கோம். வியட்நாமுக்கு செவன் டேஸுக்கான பேக்கேஜ் ஒன்று கொடுக்குறோம்.
ம்
அது வந்து இப்போ கஸ்டமைஸ் கஸ்டமர் என்ன கேட்கணுமோ என்னென்ன இடத்த விசிட் பண்ண பார்க்க நாங்கள் இப்போ எங்கிட்ட வந்து மீட் பண்ணினோமாண்டா நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
இப்போ அவையில் வந்து என்னென்ன அவைகளுக்கு ஃபோட்டோ காட்டுவோம்.
ம் ம் ஓகே.
ஏன்னா எங்களோட ஆட்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட ஃபோட்டோவில் காட்டுறது வந்து அது ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் ஆஃப் மீனிங்காக கொடுக்கும்.
ம் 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 ம்
ஸோ அதனால் நாங்கள் ஃபோட்டோ காட்டி இல்லாட்டி வீடியோஸ் கிளிப் காட்டி இந்த இந்த இடத்துக்கு போக போகிறீங்கண்டா அவ்வளோ இடத்தையும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அவைகளுக்கு வந்து அதை டிசைன் பண்ணி பெஸ்ட் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபில் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
அதை
ஓகே, அதுவும் ஒரு பேக்கேஜாக செஞ்சு கொடுக்குறீங்க வியட்நாம்.
பேக்கேஜ் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே. மற்றது இப்போ கூடுதலாக வந்து மொத்தம் எத்தனை நாட்டுக்கிட்ட இந்த டூரிஸ்ட் பேக்கேஜ் செய்கிறீங்க?
ஓ நாங்கள் இப்போ டோட்டலாக பதினேழு நாட்டு அக்ரிமெண்ட்டில் இருக்கோம். பதினேழு நாட்டு travel ஏஜென்சியோட அக்ரிமெண்ட்டில் இருக்கோம்.
அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறீங்க.
யா அதில் அதில் ஏழு நாடு நாங்கள் ஓனாக செய்கிறோம்.
ஆ, ஏழு நாடு ஓனா நீங்கள் செய்கிறீங்க.
ஏழு ஏழு நாங்கள் ஓனாக செய்கிறோம்.
ம் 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 அக்ரிமெண்ட் படி நீங்கள் செய்து கொடுக்க செய்து கொண்டிருக்கிறீங்க.
மிச்ச நாடுகள் வந்து நாங்கள் அக்ரிமெண்ட்டில் இருக்கோம். யா So yeah
okay. உங்களுடைய இந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் பெறணுமா இருந்தால் இதில் போய் நாங்கள் பார்க்க பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி.
ஓகே எங்கள்கிட்ட வந்து ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, டிக்டாக் பேஜ் இருக்குது.
ம் okay ஓகே
அதுக்கப்புறம் வந்து கீப் அப்டேட் பண்ணுவோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தானே, ஸோ இனிமேல் கீப் அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி வெப்சைட் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
அதுலேயே வந்து அவையில் எங்கள்கிட்ட வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, எல்லா டீட்டெயிலுமே அதுலேயே இருக்கும்.
Visit Excel website.
ஓ விசிட் எக்ஸல்லே இப்போ நார்மலாக ஒரு வெப்சைட்டை பார்க்குறத விட எங்களையில் வந்து கிளியர் இன்ஃபர்மேஷன் இது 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 கிடைக்கும்னு சொன்னால் அவ்வளோ கிடைக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான இதில் இருக்கும். ஏன்டா எல்லா எல்லா ஏஜென்சியோடும் நாங்கள் அக்ரிமெண்ட்டுகளை தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ அதில் வந்து ஃப்ளைட்டோ நேராக வந்து கூடி புக் பண்ணணும்னு இல்லை, ஃப்ளைட்டோ கார் ரெண்டல், மற்றது ஹவுசஸ் இல்லை ஹாலிடே ஹோம்ஸ், ஹோட்டல், நீங்கள் என்ன வேணாலும் அதிலே புக் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
ஸோ அதுக்கான ஒர்க்கும் நாங்கள் இப்போ பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே. இப்போ நீங்கள் எந்தெந்த நாட்டுக்கு நாங்கள் போகணுமோ அங்கே ஃபுல்லாகவே நீங்கள் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்டும் செஞ்சுருவீங்க.
எந்த நாட்டுக்குன்னா அரேஞ்ச் பண்ணி தந்து தருவோம்.
அந்த பேக்கேஜஸ் எல்லாம் நாங்கள் வெப்சைட்லேயே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து நிறைய பேர் அதிகமாக போகணும்னு யோசிக்கிற வந்து குரூப் டூர். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அதே மாதிரி ஒரு கொம்பனியாக கொம்பனியில் வந்து ஸ்டாஃபை வந்து கூட்டிக் கொண்டு போகணும்னு யோசிப்பேன்.
ஓகே,
அப்படி குரூப் டூர் எல்லாம் என்ன மாதிரி செய்கிறீங்க?
எங்களுக்கு குரூப் டூர் வந்து என்ன ஈஸி. என்னென்னா இப்போ எங்கள்கிட்ட வந்து பஸ்ஸில் இருந்து எத்தனை பஸ் வேணுமோ எடுக்கக்கூடிய வசதி எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம்
ஸோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இங்கேருந்து அவைகள் ஏர்போர்ட் போகிற வரைக்கும், அதுக்கப்புறம் அதை முடிஞ்சிட்டு தாய்லாந்துக்கு போய் இறங்கிட்டாங்க இல்லாட்டி வேறு நாட்டுக்கு போய் இறங்கினாலுமோ அங்கேருந்து பஸ்ஸில் ஏற்றி அவைகளை டூர்ஸ் ஃபுல்லாக சுற்றி காட்டி கொண்டு வர வரைக்கும் எங்களுக்கு செய்ய முடியும்.
ம் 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 ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு வயசு போனவங்க வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க காசு போட்டு அவங்களோட அம்மா அப்பாவை வெளிநாட்டுக்கு சுற்றி காட்டணும்னு விரும்புகிறார்கள். அவைகள் வந்து எங்களோட அக்கௌண்ட்டுக்கு இந்தந்த பேக்கேஜை சொல்லிவிட்டு டீட்டெயில் போட்டு விட்டால் நாங்கள் அவையில் வீல் சேர் இதோட ஒரு ஆள் டேக் கேர் ஒரு ஆளோட அனுப்பி ஃபுல்லாக நாங்கள் பண்ணி தருவோம்.
ம் ம் ஆ சரி, எப்படி ஃபுல்லாக ஒரு டேக் கேரோட ஒரு ட்ரிப் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக டேக் கேரோட பண்ணி தருவோம். யா, ஸோ யா, இது வந்து நாங்கள் மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ப்ராஜெக்டில்.
ஓகே, இது நல்ல ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி வந்து யாரும் பெருசாக செய்யறதில்ல. ஆ ஓகே
ஸோ ஃபஸ்ட் டைம் உங்களோட சேனலில் தான் அதை லான்ச் பண்ணுறேன்.
ஓகே. இப்படி வந்து இப்போ பேரண்ட்ஸை வந்து ஒரு இப்போ இலங்கையில் இருக்கிற பேரண்ட்ஸை வந்து வெளிநாடுக்கு சுற்றுலா கொண்டு வரக்கு வந்து அவரையும் பராமரிக்கிற ஒரு ஆளோட சேர்த்து அப்படி சுற்றி பார்க்குற மாதிரி வெளிநாடு சுற்றுலாவில்
வெளிநாடுக்கு யா சுற்றி பார்க்குறது. ஓ, அவள் வந்து ஒரு நர்சிங் முடித்த ஒரு ஆள் தான் இருப்பா. இப்போ நோ லோக்கல் ஆட்களாக இருக்க மாட்டேன்னா ஒரு நர்ஸ் ஒரு ஆள் டேக் கேர் பண்ணுற மாதிரி.
ஆ ஓகே தான் இருப்பினா ஓகே
ஸோ ஃபுல்லாக வெல் டுவெண்ட்டி ஃபோர் செவன் சப்போர்ட்டும் இருக்கும்.
இருக்கும். ஓகே.
யா, அதே மாதிரி சுற்றி காட்டுற வசதிகள் இப்போ வேன் இருக்கட்டும், அவைகளுக்கான வேனாக இருக்கும்.
ஆ அவைக்குரிய வேனாக இருக்கும், வீல் சேரில் கொண்டு போகக்கூடிய மாதிரி வேன்.
ஏறி இறங்க ஏறி இறங்க வீல் சேரோட கொண்டு போகக்கூடிய மாதிரி பஸ் வந்து ஏற்றி இறக்குறது எல்லாமே வந்து ஈஸியான இதெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே. மேலே இது வந்து பல பேருக்கும் பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல பேரும் இப்படியெல்லாம் யோசிப்பினம், அதை வந்து செயற்படுத்துறதுக்கு எங்கே கண்டாக்ட் பண்ணணும்னு யோசிப்பினம்.
சரி தான். யா
அதுக்கு வந்து உண்மையிலே விசிட் எக்ஸல் ஒரு நல்ல ஒரு தளமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
யா
அதை கண்டாக்ட் பண்ணி கொள்ளுங்க. விசிட் எக்ஸல் வெப்சைட்டில் வேறு என்னென்ன வசதிகள் இருக்குது?
இப்போ விசிடெக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒருத்தங்க எங்கள் எங்களோட ஊரில் வந்து இப்போ வெளிநாடுகள் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரூம் ஃப்ரீயாக இருந்தாலுமே அவங்க என்ன செய்வாங்கன்னா போய் ஏர்பிஎன்பியோ புக்கிங் டாட் காம் அதில் வந்து லிஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்னிங் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம் ஓகே.
பட் ஆனால் எங்களோட ஆட்கள் அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
அவையில் ஃபுல் வீடு ஃப்ரீயாக இருந்தாலும் சும்மா வச்சுட்டு இருப்பினோம்.
ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி வீடுகளை வந்து எங்கள்கிட்ட தந்தினோம்னா நாங்கள் வர ஃபாரினர்ஸுக்கு ரெண்டே கொடுத்து நாங்கள் அதை அவைகள் எங்களோட வெப்சைட்டில் லிஸ்ட் பண்ணால் மட்டும் போதும்.
ம் ஓகே. ம் தண்டை வாட்டிலே ஓடஸ்கள் வேற வந்து கொள்ளும்.
அப்படி இல்லாட்டி அவைகளுக்கு அதில் ஹெல்ப் ஆர்டர்ஸ் வரும், அதுக்கான ஒர்க்குகள் எங்களோட டீம் பார்க்கும்.
ம்
ஸோ அவைகளுக்கும் ஒரு ஏர்னிங்காக இருக்கும்.
ம் ஒரு ஒரு ரன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இன்கம் பெறக்கூடிய மாதிரி செஞ்சு கொள்ளலாம்.
அதே மாதிரி ஒரு ரன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு காசு வரும். ஓ, அதே மாதிரி ஒரு அது எக்ஸாம்பிளாக சொல்ல போனால் அதெல்லாம் ஒரு ஒரு வழியான நாட்டுக்கான முன்னேற்றங்கள்.
ம் முன்னேற்றங்கள். ம் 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 கூடுதலாக வந்து வெளிநாடுகளில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற வீடுகள், அதே மாதிரி ரூம்ஸ்களை வந்து ரெண்ட் அவுட் பண்ணினோம்.
ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து ஒழும்பி வாரது.
அது வந்து புக்கிங் டாக்குமெண்ட் அந்த ஆன்லைன் தளங்களில் வந்து போட்டு அப்படி செய்து கொள்ளணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிட் எக்ஸலில் அந்த வசதியை வந்து இலவசமாக வந்து கொடுக்கணும். நீங்கள் இந்த கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் இல்லாமல் தர நீங்கள் கண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த வசதிகளை செய்து கொள்ளக்கூடியமே இருக்கும். என்ன?
ஏ முதல் கான்டாக்ட் ஆக்களை அங்கே இங்கே இருக்க ஹோட்டல் ஆக்களையோ இல்லை ஹவுஸ் ஆக்களையோ கான்டாக்ட் பண்ண எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியாமல் இருந்தது. என்ன ரீசன்டா நாங்கள் இங்கே ரிஜிஸ்டர் கம்பெனி இல்லை.
ம்
ஸோ நாங்கள் New Zealand hundred percent register company அந்த தாய்லாந்தில் இருக்குது.
ம்
அது same branch at the same time நாங்கள் இங்கே இப்போ srilanka வில் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
okay ஓகே.
ஸோ
உங்களோட கம்பெனி வந்து இப்போ எத்தனை நாட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு?
இப் இப்போ நியூசிலாந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு, தாய்லாந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு, srilanka ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
நியூசிலாந்தில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, அதே மாதிரி தாய்லாந்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, இப்போ srilanka வில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. இப்போ ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனி உங்களோட விசிட் எக்ஸல்.
யா, ஸோ அதனால் வந்து எங்களுக்கு இப்போ இப்போ எங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் என்னென்னா srilankaக்குள்ளே இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டியும் லிஸ்ட் பண்ணணும்.
ஓகே. ம் ம்
ஸோ எங்களோட ஆட்களும் ஏர்ன் பண்ணுவாங்க ஃபாரினர்ஸ் இங்கே வரது கூட.
ஓகே.
பட் ஆனால் அவைகளுக்கு வந்து அவைகள் பார்க்குறது வந்து இப்போ ஹாலிடே ஹோம்ஸ் அந்த மாதிரியான இதை பார்க்குறவே.
ம் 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 பார்க்குறேன்.
பட் ஆனால் இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் ஆட்கள் என்ன செய்யணும்னா அதை எடுத்து அவைகள் ஒரு ரேட்டுக்கு விற்று அந்த மாதிரி தாண்டி பார்த்துட்டு போயிடணும்.
ம் விளங்குது.
ஸோ அது நான் சொல்கிறது சேல் இல்லை, ரெண்டுக்கு சொல்கிறேன், ரெண்டு கொடுக்குறத பற்றி சொல்கிறேன்.
ம் ரெண்டு கொடுக்குறது. இப்போ வீடு ஃப்ரீயாக இருக்கிற வீடுகளை வந்து ரெண்டு அவுட் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
யா,
பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நாங்கள் விசிட் எக்ஸலை பற்றி தான் காய்ச்சினாங்க. இனி பார்த்தீங்கன்னா சிவியை பற்றி தான் காய்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த இடம் எங்கே?
கிளிநொச்சி. யா, இலங்கை தான்.
கிளிநொச்சி, இலங்கை தான். இப்போ நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க?
இப்போ நியூசிலாந்தில் இருக்கேன்.
நியூசிலாண்டில் இருக்கிறீங்க.
யா,
உங்களோட இப்போ மெயினான இடம் வந்து தாய்லாந்துலாம் உங்களோட கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க.
தாய்லாந்து தான் ரெஜிஸ்டர் பண்ணி.
அதே மாதிரி நியூசிலாந்து, srilanka.
யா,
இப்போ உங்களோட வயசு எத்தனை வயசு?
இப்போ India வில் இருபத்தி ரெண்டு வயசு.
இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர் என்ற ஒரு சாதனை என்று சொல்லலாம். எவ்வளோ காலமாக இந்த விசிட் எக்ஸல் டிஹெச்ஏஜனை வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க? எத்தனை வயசுலேருந்து ஆரம்பிச்சிருங்க இந்த வேலையை?
சிஹெச்ஹெச் நான் ரன் பண்ணிக்க எனக்கு ஒரு பதினேழு பதினேழு வயசு ப அந்த மாதிரி இருக்கு.
பதினேழு வயசுல இந்த வேலையில இறங்கினீங்க.
வேலையில் இறங்கினது.
இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனியாகவே வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிறீங்க.
ஓ,
உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அதே நேரம் வாழ்த்துக்கள்.
thank you
okay, ஏன்னாடா பல இளைஞர்களும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு துடிப்போடு இருக்கணும். அதே மாதிரி தான் வந்து சிவியும். ஏன்னு சொல்கிறேன்னா, நான் இங்கிருந்து தாய்லாந்துக்கு போய்க்க எனக்கு ஒரு என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் நான் கால் பண்ணுவேன். அதே மாதிரி அங்கே இருக்கிற வெட்டிங்கள் அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையும் பார்க்க இந்த வயசுல இப்படி செய்யலாமான்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. அதனால நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த காணொலியில் வந்து அவர்கிட்ட வயசையும் கேட்டு அவர் எப்படியான ஒரு இடத்துல வந்து இப்போ இருக்கிறாருன்றதை உங்களை சொல்லிக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள், திரும்பவும் ஒரு வாழ்த்துக்கள்.
thank you,
இதே மாதிரி நீங்கள் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
ஓகே, முடிஞ்ச அளவு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே தாரேன். எல்லா சப்போர்ட்டையும் உங்களுக்கு செய்வேன்.
நீங்கள் டிஹெச்ஏஜன் மூலம் travel டாக்குமெண்ட்ல போய் வெட்டிங் செய்த நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது இந்த அனுபவம்?
ஆமாம், எங்களுக்கு ஃபாஸ்ட்டாக குயிக்காக செய்யக்கூடிய மாதிரியும் பொன்சருக்கு தேவையான சகல டாக்குமெண்ட்ஸும் உடனே ஒரு ஆள் சிபி மூலமே எடுக்கக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு.
எவ்வளோ காலத்தில் உங்களுக்கு இந்த ஸ்பான்சர் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களோட கையில் வந்தது?
நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு ஒன் வீக்குக்குள்ளுக்கு வந்துட்டுது.
நீங்கள் நினச்சிங்களா அப்படி வருமெண்டு?
இல்லை, நாங்கள் சிபி சொன்ன போது கூட நாங்கள் நம்பிக்கொள்ளையில் கிடைக்குமென்றது.
ஆ,
பட் ஒன் வீக்கில் எங்களுக்கு கிடைச்சி கிடைச்சிட்டு கையில்.
அப்போ அங்கே போய் தாய்லாந்தில் இருக்கிற முழு இதுவுமே சிவி தான் பார்த்து கொண்டது.
ஓ, இங்கே இந்த வெளிக்கிட்ட க- என்னது ஹோட்டல் புக்கிங்கிலேருந்து நாங்கள் தேவையான சக இங்கேருந்து தேவையானதுலேருந்து அங்கே போய் முடிச்சு எங்களை திருப்பி தேவை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தந்து அனுப்பி வைக்கிறது மட்டுக்குமே சிபி பொறுப்படுத்துச்சு.
உடனே எல்லாம் தர முடியுமா?
ஓ, உடனே அவங்க எல்லாம் தந்துட்டாங்க. தே- அவரே சொல்லுவார் என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு சொல்லுவார். அது அங்கே ஓ எடுத்து கொடுக்க.
அதெல்லாம் நீங்கள் எடுத்து கொடுத்த நீங்கள்
இப்போ இந்த அங்கே தாய்லாந்துக்குள்ளேயும் சில இதுகள் இருக்குது நடவடிக்கை. அதை சிபி தானே அங்கே கூட்டிகிட்டு போய் அவரோடையே போய் அவர் பய பய- பயப்படவும் தேவையில்லை. ஆஃபீஸ்களுக்கு போகிறது அதுகளுக்கெல்லாம் அவர் கூடவே வந்து எல்லாமே செய்து முடிச்சு கொடுத்தவர்.
நீங்கள் நினைக்கவே இல்லை, ஆனால் உங்களுக்கு கனவு வந்து நிறைவேறிட்டுன்னு சொல்லலாம்.
யா, நினைக்கவே இல்லை, அப்படி எதிர்பார்க்கவும் இல்லை, நம்பவும் இல்லை அப்படி நடக்குமெண்டு.
இப்போ நீங்கள் ஸ்பான்சருக்கும் போட்டுட்டீங்கல்ல,
பொன்சருக்கும் அப்ளை பண்ணியாச்சு.
ஓகே, சரி.
யா,
அப்ப என்ன சொல்றீங்க ஒரு வார்த்தையில விசிட்
இப்போ இவர் சிபியை பற்றியும் விசிட் எக்ஸல்.
எல்லாத்துக்கும் thanks பண்ணுறோம் தம்பி.
சிபிக்கு thanks பண்ணிக்கொள்கிறோம்.
நானும் thanks பண்ணிக்கிறேன் நம்பி வந்ததுக்கு.
யா, சிபிக்கு மற்றது
ஆனால் நான் சொல்ல விடல.
யா சாப்பாடு அது இது எல்லாமே எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக அவரே கூட்டிகிட்டு போய் தமிழ் கடையில் எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, அது அவரே கூட்டிகிட்டு போயிட்டு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி இடங்கள் டூரிஸ்ட்டாக விசிட் பண்ணுறதுக்கு தேவையான சகல ஏஜ்
மீன் பொரியல் சாப்பிட்டேன்.
யா சகலதும் அரேஞ்ச் பண்ணி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே சகல முடிச்சு
நீங்கள் அங்கேயே அங்கே இப்போ அதை போய் சுற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் உடனே அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.
அரேஞ்ச் பண்ணி தருவாங்கல்ல. அவங்களே எங்கெங்கே போகணுமென்ட்டு அதுக்கு டைம் மேனேஜ் பண்ணி சகலதுமே அவங்க செய்து தருவாங்க.
நீங்க அங்க எத்தனை நாள் நின்றுறீங்க?
அஹ் நான் டூ வீக்ஸ் அப்படின்னு எனக்கு குறிப்பிட்ட குறி குறுகிய காலம்.
ஓகே,
இவங்க எல்லாம் டூ மந்த்ஸ் எல்லாம் இருந்துக்கிறாங்க இருந்துருக்காங்க.
டூ மந்த்ஸ் எல்லாம் நின்றுருக்காங்க.
அப்போ டூ மந்த்ஸ் உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
அங்கே ஓகே தான். நாங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய எல்லா இடமுமே சிபி அரேஞ்ச் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போச்சுது.
ஓகே ஓகே.
எல்லாமே அங்கே நிற்க மட்டும் எங்களுக்கு எல்லாமே ஓகேவா அமைஞ்சுது.
திருமணம் எங்கே நடந்தது உங்களுக்கு?
தாய்லாந்தில்.
தாய்லாந்துல எங்க?
தாய்லாந்து எங்களுக்கு சைவ கோயில், அம்மன் கோயில்.
அம்மன் கோயிலா? அம்மன் கோயில்.
அம்மன் கோயிலில்.
எப்படி இருந்தது அந்த அனுபவம் உங்களுக்கு?
அது நாங்கள் எதிர்பார்க்கல. இப்போ தாய்லாந்தில் இப்படி அரேஞ்ச் பண்ண முடியும்னு எதிர்பார்க்கல.
ஆ,
அவ்வளோ ஒரு இங்கே எங்களோட நாட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி கோயில் அரேஞ்ச் பண்ணினது எல்லாமே சிபி தான். அவ்வளவு டெக்கரேஷன்.
அப்படி ஒரு கோயில் இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது என்ன?
ம்
எங்களுக்கு கோயில் அப்படி செய்யலுமான்னு இங்கேருந்து போகும்போது அப்படி நாங்கள் எதிர்பார்த்து போகலை. ஏன்னு சொன்னால் இப்போ எங்களோட ஊர்லன்னா சைவ கல்யாணம் அப்படி செய்வோம். இப்போ அங்கே அப்படி செய்யலுமான்னு தெரியும். ஆனால் அங்கே போய் பார்த்தோன்னா கோயிலெல்லாம் அப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்துச்சு. பூவெல்லாம் வடிவாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்துச்சு எல்லாம்.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களை தாய்லாந்தில் வலிக்கிறக்கே கையில் வந்துட்டேன்.
ம்
ஓ, நாங்கள் அங்கேருந்து வரும்போதே எல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்தோம்.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம்.
வரும்போதே சொஃப்ட் காப்பி சொஃப்ட் காப்பி எல்லாம் ஹார்ட் டிஸ்கில் ஏற்றி தந்துவாங்க.
ஆ, எல்லாமே கொண்டு ஆ, எல்லாம் செஞ்சது சிவிதாங்க.
எல்லாமே கையில் இருக்கு.
ஃபோட்டோ வீடியோ எல்லாமே.
அப்போ நீங்கள் வந்து இப்படி அங்கே வந்து வெளிநாட்டில் கார்டு கிடைக்காம இருக்கிற ஆட்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த திருமணம் எப்படி செய்து கொள்ளலாம் வந்து?
இப்போ பிஆரோட வந்து வெட்டிங் பண்ணுறதுக்கு சொந்த நாட்டுக்கு வரையலாம் தானே. அவங்க வந்து வெட்டிங் பண்ணுறேன்னா தாய்லாந்து போய் டிஹெச் ஏஜென்ட் மூலம் செய்ய செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு.
விசிட் எக்ஸல் மூலம்
விசிட் எக்ஸல் மூலம் விசிட் எக்ஸல் நம்பிக்கையாக செஞ்சு கொள்ளலாம்.
விசிட் எக்ஸல் மூலம் செய்யலாம், நம்பிக்கையாக செய்து கொள்ளலாம்.
அவங்களுக்கு உரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களோட கையில் கிடைக்கும்
கிடைக்கும்.
கிடைக்கும்.
கிடைக்கும் ஸ்பான்சருக்கு அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
பொன்சருக்கும்.
ம் சரி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் விசிட் எக்ஸல்ன்ற திறப்பு விழா காட்டியிருப்போம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பொழுதாக இருந்துச்சு.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து நிறைய பேர் வந்து இப்படி கார்டு கிடைக்காததால் வெட்டிங் பண்ணாமல் உங்களோட கனவுகளை வந்து கொஞ்சம் தூரமாக வச்சிருக்கிறீங்க.
ம்
நீங்கள் விசிட் எக்ஸல் மூலம் வந்து உங்களோட கனவுகளை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம்.
ம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நாட்டுக்கும் சுற்றுலா மேற்கொள்றீங்களா இருந்தால் விசிட் எக்ஸலை கண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கண்டாக்ட் டீட்டெயில் ஆரன் விசிட் எக்ஸலும் டிஏஜனும் ஒன்று தான்.
ஒன்று தான். நாங்கள் முதல் போய்க்க வந்து அப்போ டிஹெச் ஏஜென்ட் வச்சிருந்தோம். இப்போ தான் அதை பெரிய ஒரு கம்பெனியாக வந்து திறந்துருக்கேன்.
இப்போ வந்து இன்னும் ஒரு பெருசாக எல்லா நாடுகளையும் வந்து திறந்து கொண்டு இருக்கீங்கன்னா அவைக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க எங்களோட இலங்கை இளைஞர்களுக்கு என்ன.
ம் ம்
ஓகே, அதே மாதிரி இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பெரிய நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முன்னெல்லாம் வந்தீங்கன்னா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சில சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன வரலாம் சந்திக்கிறோம்.
நன்றி.